அம்மா ரொம்ப போர் அடிக்குதம்மா, ஏதாவது ஒரு கதை சொல்லம்மா.
சரி கண்ணையா, உங்க தாத்தா எழுதின கதையில தமிழ் பெயர்ப்பு என்ற கதையை பார்க்கலாம். பூர்வ காலத்தில் சந்திரகிரி எல்லைகளில் சிதானந்தர் என்ற ஒரு ஆசான் குருகுலத்தை நடத்தி கொண்டிருந்தார். அந்த குருகுலத்தில் பல மாணவர்கள் கல்வி பயின்று வந்தனர். அவர்களில் வினோதன் மற்றும் வினயன் என்ற இருவரும் நீண்ட நாட்களாக கல்வி கற்று தம் கல்வியை பூர்த்தி செய்துவிட்டனர். பிறகு அவர்களது ஆசான் அவர்களை வீட்டுக்கு திரும்பி கிரகஸ்தரின் கடமைகள் பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். அந்த இரண்டு சீடர்களும் புறப்படும் போது ஆசான் அவர்களிடம் கூறினார், நீங்கள் போகும் வழியில் ராமாபுரம் என்ற ஊர் வரும். அந்த ஊரில் எல்லையில் என் சிறுவயது நண்பர் சுதர்ஷனன் தனது குடும்பத்துடன் சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து வாழ்கிறார். இங்கே ஒரு கடிதம் கொடுக்கிறேன். அவரிடம் அதை கொடுத்து அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு பயணத்தை தொடருங்கள் என்றார். சரி ஆசானே என்று ஆசானிடம் விடைபெற்று வினோதன் மற்றும் வினயன் ராமாபுரம் எல்லைக்கு சென்றார்கள். அவர்கள் சுதர்ஷனை சந்தித்தார்கள். அவர் அவர்களை மரியாதையுடன் வரவேற்றார்.
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீட்டின் முன் இருந்த நீர் தொட்டியிலிருந்து ஒரு சொம்பில் நீர் எடுத்துக்கொண்டு கால்களை கழுவினார். வினயன் ஒரு சொம்பு நீரால் தான் கழுவிக்கொண்டான். வினோதன் நான்கு ஐந்து சொம்புகள் நீரை எடுத்து கழுவிக்கொண்டான். பிறகு சாப்பாட்டுக்காக அழைத்த போது வினயன் தட்டில் வைத்த உணவை முழுமையாக முடித்தான். வினோதன் கேட்டு வலியுறுத்தி கூடுதல் உணவை எடுத்துக்கொண்டு முடிக்க முடியாமல் நிறைய உணவை வீணாக்கினான். இவை அனைத்தையும் சுதர்ஷனன் கவனித்திருந்தான். அவர்கள் சென்ற பிறகு அவர் தனது மனைவியிடம் கூறினார், நம்முடைய மகளை வினயனுக்கு திருமணம் செய்யலாம். அப்பொழுது அவரது மனைவி வினோதனை பற்றி கேட்டார். எப்படி திடீரென்று முடிவெடுத்தது ஏன்? அதற்கு அவர் கூறினார், சிதானந்தர் என்று ஆசான் எனக்கு நண்பனே. நாங்கள் சிறுவயதிலிருந்து ஒரே ஆசானிடம் கல்வி கற்றோம். சமீபத்தில் தலைநகரத்தில் சந்தித்த போது மகளின் திருமணத்தை பற்றி கூறினேன். அவர் வினோதன் மற்றும் வினயனை ஒரு கடிதம் கொடுத்து என்னிடம் அனுப்பினார். இருவரில் ஒருவர் உங்களுக்கு பிடித்திருந்தால் அவருடைய பெற்றோரிடம் பேசி திருமணம் நிச்சயிக்கிறேன் என்றார். அப்பொழுது அவர் மனைவி கேட்டார், அந்த இருவரில் வினயனையே தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன? சுதர்சனன் கூறினார், என் தந்தை எனக்கு நிறைய சொத்துக்களை விட்டுச் சென்றார். ஆனால் நான் சுய கட்டுப்பாடின்றி அவை அனைத்தையும் வீணாக செலவழித்து விட்டேன். இப்பொழுது என்னிடம் இரண்டு ஏக்கர் நிலம் மட்டுமே உள்ளது. அதில் தான் நாம் விவசாயம் செய்து வாழ்கிறோம். என் அனுபவத்திலிருந்து சிக்கனமும் பொறுப்பும் வாழ்க்கையில் முக்கியம் என்று புரிந்தது.
அதனால் நம் மகளை சிக்கனமாகவும் பொறுப்புடன் நடக்கும் வாழ்க்கை துணைவனை கொடுக்க வேண்டும் என்று எண்ணினேன். இந்த இரண்டு மாணவர்களையும் நான் கவனித்தேன். வினயன் தேவையான அளவுக்கு மட்டுமே நீர் பயன்படுத்தினான். உணவை வீணாக்கவில்லை. வினோதன் மிகுந்தியாகவே பயன்படுத்தி வீணாக்கினான். அதனால்தான் என் முடிவு. அவர் கூறிய காரணங்களை கேட்டு அவர் மனைவி ஆச்சரியப்பட்டாள். பின்னர் சிதானந்தர் வினயனின் பெற்றோரிடம் பேசி திருமணத்தை நிச்சயித்தார். வினயனுக்கும் சுதர்ஷனின் மகளுக்கும் திருமணம் நடந்தது. சுதர்ஷனன் எதிர்பார்த்தது போல வினயன் வாழ்க்கையில் மிகுந்தி முன்னேற்றத்தையும் அடைந்தான். இப்ப சொல்லு, இந்த கதை எப்படி இருந்துச்சு?
கதை சூப்பரா இருக்குமா.
வெரி குட் கண்ணையா. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் இல்ல? இப்ப தூங்கு, நாளைக்கு இன்னொரு கதை சொல்றேன்.
இந்த மாதிரி கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.